Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் சரும பொலிவு, நல்ல கண் பார்வை, கூந்தல் வளர்ச்சியை தரக்கூடிய healthy drink carrot milk shake ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கர் அல்லது பாத்திரத்தில் கால் கிலோ கேரட் தோல் நீக்கி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கப் அளவில் ஒரு கப் இருக்குது. பத்து போல் பாதாம், பத்து பன்னிரெண்டு முந்திரி பருப்பு, மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ரெண்டு அல்லது மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. பாதாமில் இருக்கக்கூடிய தோலை இந்த மாதிரி நீக்கி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். எல்லா தோலையும் நீக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ஆறி வரணும். வேற பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கேரட் வேக வச்ச தண்ணியை சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர், சுவைக்கேற்ப சீனி. சுகர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா டேட்ஸ் அல்லது ஹனி சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்ட ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இதோடவே காய்ச்சி ஆற வச்ச நல்ல கெட்டியான பால் ரெண்டு கப் இருக்குது. சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதோடவே கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். க்ரீமியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட அடம் பிடிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட இதை கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். மேலே கொஞ்சமாக பாதாம் அல்லது பிஸ்தா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே carrot halwa, carrot juice video இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.